திருக்குறள் தமிழரின் பெருமை, திருக்குறள் தமிழரின் அடையாளம், திருக்குறள் தமிழரின் இலக்கியம். ஆனால் ஆளுநர் ஆர் என் ரவிக்கோ திருக்குறள் என்றால் இந்து மத இலக்கியம், திருவள்ளுவர் என்றால் இந்து மத துறவி, திருவள்ளுவர் என்றால் காவி நிறம். திருக்குறள் என்றால் என்ன? திருவள்ளுவர் யார்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதுதான் திருக்குறள். பிறக்கும் மனிதர்களுக்கிடையே வேற்றுமை இல்லை என்றவர்தான் திருவள்ளுவர். நிச்சயமாக நம்புகிறேன் திருக்குறளை ஆளுநர் ஆர் என் ரவி படித்திருக்க மாட்டார் என. காவி வண்ணம்தான் இந்து மத அடையாளம் என்பதில் உறுதியாக இருக்கிறது ஆர்எஸ்எஸ். ஆனால் தமிழ்நாட்டு இந்து பக்தர்கள் அப்படி கிடையாது. பச்சை, மஞ்சள், ஊதா, சிகப்பு, கருப்பு என பல வண்ணங்களில் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபடுகிறார்கள். ஆனால் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு திருவள்ளுவர் என்றால் இந்து மத துறவி. ஆளுநர் ஆர் என் ரவிக்கு நம்மிடையே மூன்று கேள்விகள். முதல் கேள்வி, திருக்குறளில் இந்து என்ற சொல் உள்ளதா? திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் இந்து மத சொல் இருந்ததா? இந்து மத புராணங்களில் திருக்குறள் என்ற சொல் இருக்கிறதா? இக்கேள்விக்கு பதில் ஆம் எனில் தாராளமாய் திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுங்கள். இல்லையேல் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துவிட்டு ஆளுநர் மாளிகையில் ஓய்வெடுங்கள்.